துணை மேயரான திரு சூரியகுமார் அவர்களை வருக வருக என உங்களை சார்பாக வரவேற்கிறேன். அவருக்கு நமது பழனி சார் அவர்கள் பொன்னாடையை போர்த்துகிறார். அதற்கு உங்களுடைய கரகோஷத்தை செலுத்துங்கள். இல்ல, இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன். அவர் நம்மளுக்கு துணை மேயர், நம்மளுடைய கவுன்சிலரும் கூட. ஆனா நம்மளுடைய அதிர்ஷ்டம் அவர் வந்து துணை மேயராக இருக்காரு. நம்மளுடைய குறைகள் எல்லாம் அவர் வந்து நிறைவேற்றி வைப்பார். அதுக்காக உங்களுடைய கரகோஷத்தை ஒரு தடவை சொல்லுங்க. பாதாள சாக்கடை, குடிநீர் திட்டம், இது நம்மளுடைய முக்கிய முக்கிய கோரிக்கை. அந்த கோரிக்கையை அவரால் எவ்வளவு முயலுமோ அதை செஞ்சு கொடுப்பார். ஏன்னா அவர் நிறைய செஞ்சிட்டு இருக்காரு. சோ நம்மள ஒருவர் அவரு, அதுக்காக நம்மளுக்கு நம்ம செய்வாருன்னு நம்ம நினைக்கிறோம். சோ அதுக்காக அட்வான்ஸா கை தட்டிடுங்க. இந்த பதக்கத்தை வழங்குவார். எல்லாத்துக்கும் கை தட்டணும், அப்பதான் அவங்க உற்சாகப்படுத்துற மாதிரி இருக்கும். அவங்க நம்மளுக்காக உழைக்கிறாங்க. அந்த குட்டிமான்றவங்க நம்மளுக்காக உழைக்கிறாங்க. இரண்டாவது வார்த்தை சார் பேச.
75ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு மோசஸ் ஸ்ட்ரீட், குமரன் ஸ்ட்ரீட் அனைத்து தெருக்களும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள தாய்மார்களே, பெரியவர்களே, ஆன்றோர் சான்றோர்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். நமக்கு 1947ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியடிகளால் சுதந்திரம் பெறப்பட்டது. நம் மூவண்ண கொடியாம் வெள்ளை நிறம் நமது நேர்மையும், பச்சை நிறம் நம் நாட்டு பசுமையையும், காவி நிறம் நமது கருணையையும், நடுவில் இருக்கிற அசோக சக்கரம் நமது தர்மத்தையும், உரித்தாக்கிக் கொள்கின்றது. நாம் சுதந்திரம் பெற்றாலும் 1949ஆம் ஆண்டு சட்டமேதை அம்பேத்கரால் நவம்பர் 26ஆம் தேதி நமக்காக தனி குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் 1950 ஜனவரி 26ஆம் தேதி தான் அது அமலுக்கு வந்தது. அப்படிப்பட்ட நமது குடியரசு தின விழாவை இந்த அளவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்திட்ட கார்த்திக் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் என் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த டிரைனேஜ் பிரச்சனையை பத்தி இப்ப சொல்லியிருந்தாங்க. மெட்ரோ வாட்டர் மிஞ்சி போனா இன்னும் ஒரு மாதத்துல, ஏற்கனவே இப்ப 2 நாளைக்கு முன்னாடி தான் ட்ரையல் பார்த்தோம். அதுல வந்து நிறைய இடத்துல லீக்கேஜ் இருக்குது. அதெல்லாம் இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கட்டாயம் இன்னும் ஒரு மாதத்திற்குள் எல்லாருக்கும் வந்து மெட்ரோ வாட்டர் தண்ணி வரும், எந்த குறையும் இல்லாம அது நிறைவேறும். டிரைனேஜ் பொறுத்த வரைக்கும் டிரைனேஜுக்கு நம்ம தமிழக அரசால வந்து 89 கோடி இப்போ ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி மெட்ரோ வாட்டருக்கும் விடுபட்ட இந்த மெயின் பைப் போடாத எல்லா ஏரியாவுக்கும் போறதுக்காக திருப்பி ஒரு 50 கோடியை வந்து இந்த மாசம் வந்து ஒதுக்குறாங்க. ஆகையால் இன்னும் ஒரு வருட காலத்துக்குள்ள நம்ம எல்லாருக்கும் வந்து டிரைனேஜ் மெட்ரோ வாட்டர் பிரச்சனை தீர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த தருணத்தில் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தியடிகள் அவர்களுக்கும் நம்மளுக்கு குடியுரிமை பெற்று தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நன்றி கூற எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததாக கூறி நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நம்ம அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்து பரிசளிப்பில் பங்கு கொண்டு நம்மளுடைய இன்ப துன்பங்களெல்லாம் பங்கு கொள்றதுக்கு நம்மளுக்கு ஒரு துணை மேயர் இருக்கிறாரு. ஸோ அவரை வந்து நம்மளுக்கு வந்து நல்லது செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு உங்களுடைய சார்பாகவும் எல்லாருடைய சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.